வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் யாரு சாமி இந்த கௌதம் இந்த இலக்கியா ரெண்டு பேரும் சரியான முட்டா பயலாக இருக்கிறாங்க. நம்ம கௌதம்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் மூளை யூஸ் பண்றாரு. ஆனால் இலக்கியா சுத்த முட்டான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எஸ்எஸ்கே கிட்ட போய் மிரட்டி அங்கே கரெக்டாக அவன் முன்னாடியே ஃபோன் எடுத்து பேசினா, கொஞ்ச நேரத்தில் எஸ்எஸ்கே கிளம்புனோம் ஃபோன் பண்ணி வேற இடத்த லொக்கேஷன் மாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவா மாட்டான். ஆனால் இந்த அளவுக்கு முட்டாளா எப்படி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல சத்தியமா. இதில் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. கார்த்தி கிடைச்சாலும் இவங்களே போய் மாட்டி விட்டுருவாங்க போல, அந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. இந்த இலக்கியம் அப்படியே சும்மா அவர் தான் பெரிய டவுனுன்ற மாதிரி அவங்க போய்க்கிறாங்களே, அந்த இடத்துல எஸ்எஸ்கே அஞ்சலி சேர்ந்து ரெண்டு பேரும் கட்டி போட்டா என்ன பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம். கட்சியில் இலக்கியா ஒரு பக்கம் தேடின்னு போனோம். இலக்கியா மனசுக்குள்ள அப்படியே சும்மா பெரிய லாடு அப்படியே எல்லாரும் அடிச்சு ஓட விட்டுறலாம்னு நினச்சிருக்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றும் சத்தியமா புரியல. என்னதான் கான்செப்ட்ல கதை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஈஸியா அலேக்கா அந்த ஆஃபீஸ் அவங்க ஆஃபீஸ் நம்ம எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ் அந்த இடத்துல கடத்துறதுக்கு எவ்வளோ நேரம் எத்தனை இப்படின்றதுக்குள்ள கடத்திடலாம். இதெல்லாம் புரிஞ்சிக்காம மக்கு சம்பிரானிட்டம் ஒரு பக்கம் கதை எடுத்துன்னு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஃபோன் பண்ணல. அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நில்லுங்கன்னு சொல்லிட்டா அவங்களும் ரெடியாக வந்து நிற்பாங்களா. நம்ம கௌதம் மட்டும் தனியாக போயிட்டு அங்கே நாலு பேர் இருக்கிறாங்க. இவரை நான் அப்படியே பறந்து பறந்து அடிச்சு எல்லாரையும் ஓட விட்டுருவாரா சொல்லுங்க பார்க்கலாம். அடிச்சு லாஸ்ட்ல இவளையும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. எதுக்கு இந்த முட்டாள்தனமான ஒரு இதுன்னு ஐடியான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் சத்தியமா புரியல. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே பார்க்கணுமே, அவங்க வருவாங்க வருவாங்க பார்த்துன்னு இருக்கிறாங்க. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயத்தை தான் வெறிச்சோடி பார்க்கணும் மாட்டேங்குது. வெறிச்சோடிக்குது இடமே, யாருமே வரல. எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி இடத்த மாற்ற சொல்லிட்டு இருக்கான். ஆனால் எஸ்எஸ்கே பண்ண ஒரே ஒரு முட்டாள்தனம், கரெக்டாக ஃபோன் பண்ணால அது வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் எடுத்து பார்க்குறாங்க எஸ்எஸ்கே அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுது. அதில் வந்து இடத்த லொக்கேஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி அங்கே போய் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பரபரப்பாக ஒரு ஆர்வமாக போயின்னு இருக்காங்க. அங்கே போயாவது பிடிப்பாங்களா, திரும்ப கோட்டையை விட்டு மலையை சரிக்க போவாங்களான்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும், பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து செம்ம கோமா போயின்னு இருக்காரு. அவங்க ரவுடிங்லாம் விட்டக்கூடாது, அடிச்சு அப்படியே ஒரு ஒருத்தனும் தோலை உரிக்கிண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. நம்ம கௌதமே நீ சொல்றது எல்லாமே ஆஸ்தமாக தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, ஆனால் நடக்கணுமேப்பா நடக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது என்னென்ன லட்சத்துல எப்படி எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து சரி நார்மலாக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கவ கார்த்தி எங்கே இருப்பான் அதெல்லாம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அஞ்சலி மிரட்டினாலும் அஞ்சலி சொல்ல இப்போ என்னதான் பண்ணுறது, இது எதுக்கும் ஒரு வழியே இல்லையா, தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு ஒரு பக்கம் கண்ணு வெளியெல்லாம் இருட்டாயிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. திரும்ப நம்ம கார்த்தியை கோட்டை விட்டுருவாங்களா, திரும்ப பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு கேள்விகளோடவே இந்த கதையை அப்படியே சும்மா முடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க தான் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலிருந்து எஸ்எஸ்கே கிட்ட என்னப்பா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, எல்லா பிளானையும் எப்படியாவது ஒன்று மோகம் முடிச்சதாங்க. என்னதான் இப்போ பண்றது, எதுக்கு ஒரு வழியே இல்லையா, கடைசியில் நாமளே மாட்டேன்னு ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி ஆயிருப்போது. இந்த கௌதம் இருக்கானே, இந்த இலக்கியா ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா நம்மள ஒரே அடியாக ஒழிச்சு கட்ட விட மாட்டாங்க, இது இதானே ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக பேச்சுன்னு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.